அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாவது ப்ரோமோ வந்துருச்சு. இதில் பூமர் தினேஷ் வந்து நல்லா மாட்டிக்கிட்டார் விசித்ரா மாட்டை, அப்படி தான் சொல்லணும். விசித்ராமா வச்சு செஞ்சு விட்டாங்க. அதாவது இந்த டாஸ்க்கு பொறுத்தவரை என்ன அப்படின்னு சொன்னாக்கா, விசித்ராமா ஸ்டே கொடுத்தாதான் இந்த பூமர் தினேஷ் வந்து அடுத்த பக்கம் முன்னேறி போகணும். அதுக்காக வந்து எப்படி கேவலமாக நடிக்கிறாருன்னு பாருங்கள். அதாவது உங்களுக்கு எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் மட்டும் தான் மேடம் இருக்குது. ஆனால் நான் உங்கள்கிட்ட வந்து கைண்டாக தான் நடந்துக்கிறேன், கைண்டாக தான் பேசுகிறேன், மற்றபடி நான் வந்து உங்களை பர்சனலாக வெறுக்க கிடையாது அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அப்படியே ஐஸ் வைக்கிறாரு. ஆனால் விசித்ராமா விடவே இல்லை, வச்சு திருப்பி செருப்படி மாதிரி கொடுத்தாங்க. எனக்கு டிடிஎஃப் முக்கியம் இல்லை, ஒன்றும் முக்கியம் இல்லை. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எனக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிஃபிகல்ட்டி இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நீங்கள் பேசுகிறது அது மாதிரி நீங்கள் வந்து பண்ணுறது இது எல்லாமே எனக்கு வந்து ஹேட் ஆகுது அப்படிங்கிறதோட நிப்பாட்டியிருந்தால் பரவாயில்ல. அதுக்கப்புறம் ஒன்று வச்சாங்க பாருங்கள். அதாவது பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்க ஒருத்தர் என்னை பற்றி எப்போ பார்த்தாலும் நெகட்டிவாக சொல்லிகிட்டே இருக்கும்போது அது வெளியே இருக்க மக்களுக்கும் நெகட்டிவாக தானே போய் சேரும், அது அவங்களும் உண்மை நினச்சிட்டாங்கன்னா அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா சரியான ஒரு செக் வச்சாங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பூமர் தினேஷ்க்கு வந்து ஸ்டே வாங்கணும், அப்போ தான் இந்த ஆள் அடுத்த ஸ்டெப்புக்கு போகிறனால இப்போ எப்படி பேசணும்னு தெரியாமல் மாட்டிட்டு முழிக்கிறான். இப்போ வந்து சாதாரண இடத்துல இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ மற்ற இடத்துலலாம் பேசிகிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு இப்போ கேட்டாங்கன்னா டக்குன்னு எந்திரிச்சு மேடம் இது வந்து உங்கள் வீடு கிடையாது, இது வந்து பிக் பாஸ் வீடு அப்படிங்கிற மாதிரி கவுண்டர் வந்து கொடுப்பாரு. இந்த இடத்துல ஒன்றுமே சொல்ல முடியல, ஏன்னா இவங்க ஸ்டே கொடுத்தா தான் அடுத்த இடத்துக்கு போகிறனால இந்த ஆள் வந்து மாட்டிக்கிட்டு ஐயோ நம்மளால் எதுவுமே பேச முடியலையே, இந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை கிளியிலும் கிழிக்குதே, நீ பேசுகிறது தான் வெளியே இருக்க ஆடியன்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா தப்பாக போகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுதே அப்படின்னு சொல்லி மாட்டிக்கிட்டு முழிக்கிறார் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இதை பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.